சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். நம்ம நேத்து பார்த்தது போல அவங்க எகிப்துக்குள்ள இருந்து தேவனை நோக்கி கத்துறாங்க. சாரி சாரி நான் ஒன்று மறந்துட்டேன். நீங்க இன்னைக்கு பைபிள் படிச்சீங்களா? பைபிள்ல இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசின வசனம் என்ன அப்படின்னு இப்போ உங்ககிட்ட கேட்டா உங்களால சொல்ல முடியுதா? நீங்க ஒருவேளை கர்த்தர் இது என்கிட்ட பேசினாருன்னு காலையில வேதம் வாசிக்கும் போது நீங்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு அதை மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணுங்க. இல்ல அந்த வசனத்தோடைய அந்த அர்த்தத்தை மனசுக்குள்ள எப்போதுமே சுமந்து கொள்ள ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எந்த இடத்துல யாருக்கு தேவைப்படுகிற ஒரு நபரை உங்ககிட்ட கர்த்தர் கூட்டு வருவாருன்னு தெரியாது. உங்களுக்கு கொடுத்த அந்த ரேமா வார்த்தை மத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கலாம். அதனால இன்னைக்கு நீங்க பைபிள் படிச்சிருப்பீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். ஆஹ் அவங்க எகிப்துல இருந்து தேவனை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டாங்க. தேவன் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து அவங்களை மீட்டு கொண்டார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்போ இவங்களை மீட்டு கொள்வதற்காகவே தேவன் ஏற்படுத்தினவர் யாரு அப்படின்னா மோசே. அந்த மோசே இவங்க எல்லாரையும் மீட்கிறதற்காக பிறக்கிற அந்த மோசேயுடைய லைஃப் எப்படி இருக்குன்னா, அவங்கள விட பரிதாபமான ஒரு சூழ்நிலையில தான் அவர் லைஃபே ஸ்டார்ட் ஆகுது. அவங்க அம்மா வந்து அவங்கள ஒளிச்சு வைக்கிறாங்க. மூணு மாசத்துக்கு மேல ஒளிச்சு வைக்க முடியல அப்படின்ட்டு தண்ணியில கொண்டு போய் விடுறாங்க. தண்ணியில பார்வோன் குமாரத்தி எடுக்கிறா. பார்வோனுடைய குமாரத்தியா ஆஹ் அவங்களுடைய சொந்த அப்பா அம்மா வீட்டுல வளர்றாங்க. சொந்த அப்பா அம்மா கிட்ட கற்றுக்கொண்ட லேவியின், அதாவது இஸ்ரவேலின் குணாதிசயத்தை பெற்றவரா அவர் வந்து எகிப்து அரண்மனையில வளர்றாரு. ரெண்டுக்கும் இடையில இருக்கிற மாம்சத்துக்கும் ஆவிக்கும் இடையில இருக்கிற இந்த போராட்டத்துல அவர் மாம்சத்துக்கு இடம் கொடுத்து கொலை செய்து அவர் வெளியே ஓடி போய் நாற்பது வருஷம் அவர் வந்து ஒன்றும் செய்யாதபடி ஒரு ஆடு மேய்க்கிறவரா இருக்கிறார். இந்த இந்த லைஃப் ஹிஸ்டரியை எடுத்து பார்த்து இவர் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தர் வந்து உங்களை கொண்டுதான் இஸ்ரவேலுக்கு பெரிய மீட்பை கர்த்தர் கொடுக்க போகிறார், எகிப்துல இருந்து எல்லாரையும் தேவன் உங்களை கொண்டுதான் செய்ய போகிறார் அப்படின்னா மோசே என்ன சொல்லியிருப்பாரு? சிரிச்சிருப்பாரு. உனக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்டிருப்பாரு. நீ பொய் சொல்லிட்டு திரியிற அப்படின்னு சொல்லியிருப்பாரு இல்லையா? அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து கவனிக்க வேண்டியது, இந்த மோசே ஆஹ் பிரயாணம் செய்த இதே பிரயாணத்தை நம்மள நிறைய பேர் பிரயாணம் செய்யறோம் இல்லையா? நம்ம இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு உங்களை கொண்டுதாங்க இந்தியால எழுப்புதலே வரப்போகுதுன்னா நம்ம சிரிச்சிருவோம். என் குடும்ப சூழ்நிலையே என் சூழ்நிலையே எப்படி சரி செய்யன்னு தெரியாம நான் முழிச்சிட்டு இருக்கேன், என் மூலமாக எழுப்புதலா அப்படின்னு கேட்டிருப்போம். இப்படிதான் கர்த்தர் இவங்களால கூடுமா, இவங்களால முடியுமா, இவங்களை கொண்டா அப்படிங்கிறவங்களதான் தேவன் கையில எடுக்கிறார். இதற்கு மோசே ஒரு பெரிய சாட்சி. மோசே திரும்ப எகிப்துக்கு வருகிற அந்த டைம் வரைக்கும் மோசேயுடைய லைஃப் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா அவருக்கு ஒரு நிலையே இல்லாத, ஒரு பிடிமானமே இல்லாத ஒரு வாழ்க்கை. குழந்தையில இருந்தே அவர் அடையாளமற்றவராக வளர்கிறத நம்ம பார்க்கிறோம். அவருக்கு முழுசா எகிப்திய அடையாளமும் இல்ல, முழுசா இஸ்ரவேலின் அடையாளத்தையும் கொண்டு அவர் வாழல.
இந்த ரெண்டு அடையாளத்தையும் தொலைச்சவராக மீதியான் தேசத்துல போய் தன் மாமனுடைய ஆடுகளை மேய்க்கிற ஒரு மேய்ப்பராக மாறுகிறார். இப்படி நிலையில்லாமல் தடுமாறுகிற ஒரு மோசேயை கொண்டு கானான்கிற தேசத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு போகிற ஒரு பெரிய பெரிய காரியத்தை தேவன் மோசே கையில கொடுக்கிறார். உன்னை கொண்டு நான் செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும்னு நம்ம வாசிக்கிறோம். அப்போ இதே மோசேயை தான் நாம லைஃப்ல நம்ம சுமந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ நம்மளை நம்மளை நோக்கி தேவன் ஒரு வார்த்தையை கொடுத்திருப்பார். ஆனால் நம்மளுக்குள்ள இருந்து ஆவியில என் மூலமாகத்தான் இது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலும் ஒரு வாஞ்சியும் தேவன் கொடுத்திருப்பார். ஆனால் நிச்சயம் தேவன் உங்களை கொண்டுதான் அந்த காரியத்தை செய்ய விரும்புகிறார். இன்று இருக்கிற உங்க நிலைமையை பார்க்காதீங்க. ஏன்னா கர்த்தர் உங்களை இன்னைக்கு இருக்கிறவங்களாக பார்க்கல, நாளைக்கு அவருக்காக செயல்பட வேண்டிய ஒரு ஊழியனாகத்தான் பார்க்கிறார். இந்த இடத்துல மோசே எப்படியாவது தன் மூலமாக ஒரு காரியம் நடக்கணும்னு நினைச்சாரே தவிர இந்த காரியம் நடைபெறுவதற்கு தேவனுடைய துணை வேணும்னு அவருக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து வளரும் போதே வந்து ஃபுல்லா இந்த லேவியோடைய பேஸ்லயோ இல்ல தேவனை குறித்ததான ஞானத்திலேயோ வளராம எகிப்துக்குள்ள காரியங்களையும் கலந்து வளர்ந்ததுனால அவருக்கு ம பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவ ஆவியினாலே ஆகுங்கிறது அவருக்கு முழுசா தெரியாம இருந்தது. ஆனா தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு என்னால ஒரு காரியத்தை செய்ய முடியல, நாளைக்கு எனக்கு பலனே வந்துடுச்சு, நான் எல்லாருக்கும் எல்லார் முன்னாடியும் ரெக்கக்னைஸ் பண்ணப்படுகிற ஒரு பர்சனா மாறிட்டேன், என்னுடைய நிலைமையே தலைகீழாக மாறினாலும் அப்பவும் பலத்தினாலும் முடியாது பராக்கிரமத்தினாலும் முடியாது, தேவ ஆவியினால மாத்திரமே ஆகும். இந்த மோசேயை போல தேவன் நம்மளை வந்து நம்மளுடைய குடும்பத்திற்காகவோ நம்ம சபையின் எழுப்புதலுக்காகவோ நம்ம தேசத்தின் ரட்சிப்புக்காகவோ வாலிபர்களுக்காகவோ கர்த்தரை அறியாதவர்களுக்காகவோ யாருக்காகவோ கர்த்தர் நம்மளை உருவாக்கி கொண்டு வரலாம். நம்மளுடைய நிலைமையில இருந்து அதை பார்க்கிறதுக்கான ஆவிக்குரிய கண்கள் சான்ஸே இல்லை. அது அப்படி நடக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலையில நீங்க நீங்க வந்து சென்று கொண்டு இருக்கலாம். ஆனா உங்களை நோக்கி ஒரு தேவ வார்த்தை வருமானால், நீங்க வாசிச்சோ இல்ல உங்களை நோக்கி தேவ ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க பெற்ற வார்த்தையோ, உன்னை கொண்டு பெரிய காரியம் செய்வேன்னு தேவன் சொல்லியிருந்தா நிச்சயம் செய்வார். ஆனா அப்படி செய்யறதற்கு மோசேயை போலவே எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில பெரிய காரியம் செய்த எல்லாருமே ஒரு பெரிய வனாந்திர பாதை இந்த பிரயாணத்தை கடக்காம அவங்கள வந்து அந்த பலன் கிடைச்சதா சொல்லவே முடியாது. நல்ல ஹெல்த்தியா சாப்பிடுங்க, நல்ல ஆரோக்கியமான உணவு உட்கொள்ளுங்க அப்படின்னு தான் பலத்திற்கு சொல்லுவாங்க உலகத்துல. ஆனா ஸ்பிரிச்சுவல் லைஃபை பொறுத்து நீங்க ரொம்ப பலன் அடையுமா, கண்டிப்பா இந்த போராட்டமா ஒரு பெரிய போராட்டமா யாராலையும் உதவி செய்ய முடியாத ஒரு போராட்டமா, அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற பலன் படு பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு போராட்டம் ஒரு ஒருத்தரை உருவாக்குற அளவுக்கு வேற எதுவுமே உருவாக்குறது இல்ல. இந்த மோசேயை போலதான் நம்ம லைஃப்ல இருக்கிற போராட்டமும் நம்மளை உருவாக்கி தேவன் என்ன செய்ய சித்தம் வைக்கிறாரோ அதற்காகத்தான் நம்ம தயார்படுத்தி கொண்டு இருக்கிறார். அதனால ஆஹ் ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை நினைச்சு ரொம்ப நொந்து கொள்ளாதீங்க, ரொம்ப வந்து தாழ்வு மனப்பான்மைக்குள்ள போகாதீங்க. நான் நான் நிறைய தடவை இந்த வார்த்தையை நான் ரிப்பீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய தடவை நான் என்ன அப்படிதான் பார்த்திருக்கிறேன். அதனாலதான் என்னை போல யாராவது ஒருத்தர் ஒருத்தரோ சில பேரோ அப்படி இருக்கீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற மாதிரி கர்த்தர் உங்களை பார்க்கிறது இல்ல. மனுஷன் பார்க்கிற விதமாக கர்த்தர் நம்மளை பார்க்கிறது இல்ல. மோசேயை உயர்த்தின தேவன் நம்மளை கொண்டும் ஒரு பெரிய திரள் கூட்டத்திற்கு ரட்சிப்பை உண்டாக்க தேவனால் கூடும். தேவனால் கூடாத காரியம் உண்டோ? உங்களால கூடாது, என்னால கூடாது, ஆனால் தேவனால் கூடும். தொடர்ந்து பிரயாணிங்க, பெரிய காரியங்களை செய்ய போறீங்க. God bless you.